Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. அம்மா, அவன் தான் குணமாகிட்டான்ல, அப்புறம் ஏன் இன்னும் அவனை கட்டி போட்டு வைக்கிறீங்க? உனக்கு தெரியாது, இவனை கட்டி போடுறது தான் நமக்கு நல்லது. மாயம்மா கொடுத்த மூணு அம்பையும் நான் ஒரே நேரத்திலேயே யூஸ் பண்ணிட்டேன். ஒருவேளை அம்மன் மறுபடியும் மாறிட்டான்டா நம்மளால எதுவும் செய்ய முடியாது. எதனால எதனால என் பையனுக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? இன்னும் எவ்வளோ நாளைக்கு இவன் இப்படி இருக்க போகிறான்? இதை பாரு ஃபர்வீன், கூடிய சீக்கிரம் அவன் சரியாகிடுவான். நாளைக்கு என்கேஜ்மெண்ட் வச்சுக்கோம்ல, அது மட்டும் சரியாக நடந்ததுன்னா அந்த பொண்ணு அம்மன் லைஃபுக்கு வந்துட்டாலே போதும். அந்த ஜின்னில் எந்த சக்தியாலையும் அம்மனை எதுவும் செய்ய முடியாது. என்ன நம்பு. அம்மா, இன்றைக்கி நடந்தது இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு நினைவு திரும்பிச்சுண்டா இன்றைக்கி நடந்ததை வச்சு அவனோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி நம்மக்கிட்ட கேட்பானேம்மா. அவன் கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் தான் சொல்ல போகிறேன்? எனக்கு ஒன்றும் புரியலை. இல்லை ஃபர்வீன், ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம் ஃபர்வீன், நீ அழாத. அம்மா, எந்த ஒரு நிலைமையிலையும் அவனோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி அவன்கிட்ட நீ சொல்லக்கூடாது. நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. இப்போ இருக்கிற கதையை புரிஞ்சுக்கிடணும்னா இதுக்கு முன்னாடி நடந்த கதையை தெரிஞ்சுக்கிடணும். இது எக்ஸாக்ட்லி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகுச்சு. அப்போ அமண்ட அப்பா மிஸ்டர் ஜுனைத் கான் லக்னோவில் இல்லை, உன்னால இருந்தார். ஜுனைத், ஃபர்வீன் வா இங்க. ஜுனைத், அடுத்த தடவை வர சொல்ல நீ வாங்கின பணத்தை தரையிலன்னு வை, உன்னை உன் ஃபெமிலியோட ரோட்டில் நிற்க வச்சிருவேன். எந்த பணம் என்னை தலை குனிய வச்சுதோ அந்த பணத்தை நான் சம்பாதிப்பேன். இந்த வேர்ல்டே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நான் வளரணும். அதுக்காக நான் எதுவும் செய்ய ரெடி ஆகிக்கேன். நமக்கு மேரேஜ் நடந்தப்போ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? உன்னை ராணி மாதிரி வச்சுப்பேன்னு சொன்னேன். அந்த ப்ராமிஸை ஷுவராக காப்பாற்றுவேன். நம்மளோட புள்ள ஏழையாக பிறக்க மாட்டான். ஜின்கிட்ட கேட்டால் என்ன வேணாலும் கிடைக்குங்கிறத யாரோ ஒருத்தர் மூலமாக ஜுனைத் கான் தெரிஞ்சு வச்சுக்காரு. அது பண்ண ஹெல்ப்புக்கு மறு ஹெல்ப் எதிர்பார்க்குறதும் ஜுனைத் கானுக்கு தெரியும். தன்னோட விஷயத்தை மட்டும் ஜின் ஃபுல்ஃபில் பண்ணிருச்சுன்னா அதுக்கு பதிலாக அது எது கேட்டாலும் கொடுக்குற மைண்ட் செட்டில் தான் அவர் ஜின்னை பார்க்க போனார். நான் இப்போவே உன்னை பார்க்கணும் ஜின், நீ என் ஆசையை நிறைவேற்றுவியா? இந்த வேர்ல்டுலேயே பெரிய பணக்காரனாக ஆகிறது தான் என் ஆசை. அதை நிறைவேற்றினா நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன். ஜின் என்ன கேட்க போகுதுன்னு அப்போ ஜுனைத் கானுக்கு தெரியாது. ஜுனைத் கான்ட ஃபர்ஸ்ட் புள்ளையே கேட்டுச்சு, நான் கொடுக்குறேன் என் குழந்தைய.
நான் தாரேன். நீ கேட்ட மாதிரியே என் ஃபர்ஸ்ட் பேபியை தாரேன். அதுவும் மனசார கொடுக்குறேன். ஆனால் இந்த சொசைட்டியே எனக்கு ரெஸ்பெக்ட் தார அளவுக்கு நீ மாற்றணும். செய்வியா? ஜுனைத் காண்ட ஆசையை ஜின் ஃபுல்ஃபில் பண்ண சம்மந்தம் சொல்லிட்டு. அதே சமயம் அப்போ இந்த அமன் அதுக்கு சொந்தமாகிட்டான். ஜின் அதோட பவரால் யாருக்குமே கிடைக்காத ஒரு லைஃப்பை ஜுனைத் கானுக்கு கொடுத்துச்சு. Good morning friend. இதை பாரு ஃப்ரெண்ட், எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும். இந்த பூட்டெலாம் திறக்கட்டும். அம்மா, இது இது எல்லாம் நம்மளோட காரா? ஆஹா அம்மா, இதெல்லாம் ஏன தப்பு எதுவும் கிடையாது. நான் சொல்கிறத நம்புங்கம்மா. வழியில் ஒருத்தன் அவன் தாம்மா இது எல்லாத்தையும் செஞ்சான். அவ்வளோ நடந்துக்கு யாருமே எதுவுமே கேட்கல. நான் எப்பவும் போல பார்க் பண்ணிட்டு தான் போனேன். ஒருத்தன் பின்னாடியே வந்து இடிச்சு பறக்க விட்டுட்டான். உண்மையை சொல்லணும்னா ஒரு சைக்கோவாக தான் இருக்கணும். வேணும்னு தான் இது எல்லாத்தையும் செஞ்சான். அழகா இந்த காரை இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துட்டியே. அம்மா அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. என்ன செய்ய சொல்றீங்க? தன்னந்தனியாக ஒரு அழகான பொண்ணால போக முடியல. எங்க இருந்தாவது வந்து யாராவது காலி பையன் இந்த மாதிரி பண்ணிடுறான். உன்னை நான் இங்க இருந்து போக சொன்னேனா? அம்மா அம்மா நோ வயலன்ஸ்மா. என்ன இரு, நான் இனிமேல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி உங்களுக்கு புது கார் வாங்கி கொடுத்துட்றேம்மா. இல்லடி ரோஷினி. அமன், அம்மா நீ நல்லா இருக்கல? எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. அம்மா என்னால் தான் உங்களுக்கு இதெல்லாம் ஆச்சா? அமன் இனஃப், நடந்ததை நினச்சிக்கிட்டே இருக்காத. இனிமேல் நடக்க போகிறத பற்றி மட்டும் யோசிப்போம். ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகு. என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாரும் வார டைம் ஆச்சு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் தான் இம்பார்ட்டன்ட்ல? ஏம்மா நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? நீ லாஸ்ட் வரைக்கும் எங்கள் எல்லாரையும் காப்பாற்றுவல? நிச்சயமாக காப்பாற்றுவ. அதுக்கு இந்த மேரேஜ் நடக்கணும். நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டா தான் எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்கும். எனக்கு என்னமோ இது சரியாகும்னு தோணலை. ஏண்டா நேற்று நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு என் கேள்விக்கான பதில் வேணும். ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சுன்னு பதில் ஏன் கிடைக்குது? இந்த அசம்பாவிதம் ஏன் நடக்குதுன்னா அது நீ ஈக்கிற இடத்த தெரிஞ்சுட்டு இங்கே வந்துருச்சு. அது இங்கே வந்து திருநாள் கூடி ஒரு ரூமில் தேடி பார்த்தா கிடைக்குமா? அப்போ எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? வாங்க தேடுவோம். சித்தப்பா, குட்டி வந்துட்டான்னு நினைக்கிறேன். குட்டி வந்துட்டானா? அது சரி, யார் அந்த குட்டி? ஏய் குட்டிடி. ஓ குட்டியா? குட்டி ஷைமா ஷாரா கூட லண்டன்ல இருந்து வாரான்னு சொன்னேன்ல, ஞாபகம் இல்லையா? ஆ, ஷாரா சைமா அவங்க ரெண்டு பேரும் யாரு? மரமண்டை. ஆ, ஷாராவும் சைமாவும் இவன தங்கச்சிங்கல்ல? திடுதிப்புன்னு சொன்னீங்களா, அதான் ஞாபகம் வரல. சாராக்கும் சைமாக்கும் எதுவும் தெரியக்கூடாது. ஆ, நான் அவங்கக்கிட்ட வெளியே பேசிக்கிட்டீங்க, நீங்கள் மூணு பேரும் தேடிடுங்க. சித்தப்பா, I miss you very much. I miss you too. நீ மட்டும் ஏன் தனியாக வந்தீங்க? சாரா சைமாலாம் எங்க? அதோ போ கூட்டி வா.
இங்கே பாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. இல்லை, எல்லா இடத்துலையும் தேடிட்டோம், எதுவும் கிடைக்கல. அம்மா, அவ இந்த பெட்டுக்கு கீழே நெருப்பெரியுதா? நான் நினச்சது தான் நடக்குது. ராத்திரி நேரத்தில் இருட்டு எப்படி வருதோ அந்த மாதிரி அதுவும் வரும். நெருப்பால் ஆன ஜின் வருதுன்னா அந்த இடத்துல தானாகவே நெருப்பு வரும். அது ஒன்றும் நார்மலான நெருப்பு இல்லை, அந்த பயங்கர ஜின்னோட நெருப்பு. அந்த ஜின் நம்மளை விட ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது எந்த நேரமும் அங்கே வரலாம். எந்த நேரத்துலையும் அவனை வீட்டுக்குள்ளே இருந்தே தூக்கிட்டு போய்த்துரும். அந்த ஜின் வீட்டுக்குள்ளே வர விடாமல் தடுக்கணும்னா அந்த நெருப்பை நம்ம அணைச்சாகணும். ஃபாஸ்ட்டாக. ரிலாக்ஸ் அங்கிள். என்ன என்ன நினச்சிங்க? நான் என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை வரவேன்னு நினச்சிங்களா? எல்லாத்துக்கும் பிளாக் கார் காரன் தான் காரணம். உங்களுக்கு ஒன்றும் தெரியாதே, காரையே பறக்க வைக்கிறான். நான் சொல்கிறது உண்மைதான். அந்த லைஃப்பில் ஒரு செகண்ட் என் லைஃப் என் கையிலேயே இல்லை. ஏதோ செம்ம ஆக்ஷன் ஃபிலிம் மாதிரியே இருந்தது. கார் இங்கே இருந்து பறக்குது, அங்கே இருந்து பறக்குது, அப்புறம் தட தடன்னு கீழே விழுது. நீங்கள் இதெல்லாம் சுத்தமாக நம்பவே மாட்டீங்க. ஒரு காலத்தில் லக்னோவில் அவ்வளோ பெரிய சிமெண்ட் மூட்டை கூட லேசாக தான் கீழே விழும், கொஞ்சம் கூட அதிர்வே இருக்காது. இந்த காலத்தில் கார் லக்னோட பேரை கெடுக்கிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கு. நீங்கள் தப்பாக எடுக்கலன்னா நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நீங்கள் கொஞ்சம் ஓவராக பேச ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் பேச ஆரம்பித்தா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேசவே மறந்துடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சிக்ஸ்டி இயர்ஸ் பழைய டப்பா ஸ்கூட்டராக ஓட்டிக்கிட்டு குண்டு பேக்கரி ஓனர்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாம் இன்னசென்ட் தான். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட், நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் பேசும்போது எனக்கு அப்படியே தலை சுற்றுது. அப்படி தலை சுற்றி விழுந்தேன்னா ஏன் தப்பு எதுவும் இல்லை. அங்கே என்ன ஆச்சு? எப்படி அண்ணாய்க்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். பொய் சொல்கிறா, நான் தான் உன்னை மிஸ் பண்ணேன். உண்மையிலேயே நான் தான் அண்ணா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஒரு நாள் கூட நீ அண்ணாவை பற்றி பேசுனதே இல்லை. உனக்கு ஓண்ட வேலையை பார்க்கவே கரெக்டாகிக்கே. உனக்கு அவள் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திக்கா, அதை பார்த்துட்டு நான் கூட எனக்கு தானே நினச்சேன். ஷடாப் குட்டி, இவ புக்ஸை கொஞ்சம் கூட பார்க்கல, ஃபுல் டைமாக பாய்ஸை தான் பார்த்துட்டு இருந்தா. கண்ணும் கண்ணும் நோக்கியா. அமைதியாயிக்க மாட்டியா அண்ணா? ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் டியூன் சிஸ்டர்ஸ். ஆனால் நான் காலேஜில் இருந்து பாஸ் அவுட் ஆகி முழுசாக டூ இயர்ஸ் ஆகிட்டு. ஆனால் இவ இன்னும் அங்கே தான் இருக்கா. கூடிய சீக்கிரம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே செக்ஷனுக்கு வந்துடுவோம். கரெக்டாக சொன்ன குட்டி. அண்ணா இவளை நம்பாத, நான் நல்லா தான் படித்தேன். அவ கள்ளும் காகினது கண்டி ஃப்ராட் காயங்கரே தேவோடா నువ్వు చేசுవల్లి. கேட்டியா? இவ ஸ்ட்ரெஸ் ஆகிட்டானா எல்லா லாங்குவேஜ்லேயும் ஸ்டார்ட் பண்ணிடுவா. நல்ல விஷயம் தானேண்ணா. இவ ஸ்ட்ரெஸ் ஆகினா அட்லீஸ்ட் பாஸ் ஆகுதா அவ. நீ வாயை மூடு சரியா? ஃபர்ஸ்ட்டு டீசெண்டாக ட்ரெஸ் போட கற்றுக்கோ. நீ ஃபஸ்ட்டு படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வா, ஓகே? அட போதும் போதும் நிறுத்துங்க.
ரெண்டு பேரும் இங்கே வாங்க. உங்கள் ட்ரெஸ் டீசெண்டாக இருக்கா இல்லையாங்கிறத வேர்ல்டு டிசைட் பண்ணக்கூடாது, நீங்கள் டிசைட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. லைஃப்பில் முன்னேறணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்காது. ஓ அப்படியா? என்ன ஓ அண்ணா, நீங்கள் எங்கள் மேரேஜ் டென்ஷனை விட்டுட்டு உங்கள் மேரேஜை பற்றி யோசிங்க. இந்த காலத்தில் யார் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க? எக்ஸாக்ட்லி அண்ணா, அவகிட்ட அப்படி என்ன தான் ஏக்குதுங்கிற. ஆ என்ன போரிங்காக ட்ரெஸ் பண்ணுறா அவ? அவளுக்கு ஃபேஷன் டிசைன்ஸை பற்றி சுத்தமாக தெரியாது. ஒரு குவாலிட்டி சொல்லுங்கள், நாம் ஒத்துக்கிறோம். அவள் கம்மியாக பேசுகிறா. ஓ அங்கிள் அங்கிள் உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல? ஏம்மா இவ்வளோ பெரிய நஷ்டம் ஆனதுக்கு அப்புறம் நல்லாவா ஆகிறியேன்னு கேட்குறியே, இது நல்லாவா ஆகிக்குது? நேற்று நீயும் வரையில என் நைபர்ஸ் கிட்ட டெலிவரியும் ஆகலை. உன்னால் எனக்கு எவ்வளோ லாஸ்ட்டு தெரியுமா? ஆ எனக்கு தெரியுமே. நான் இருநூற்றி அறுபது மினிட்ஸ் இங்கே இல்லை, இங்கே நாலு அவன் நீக்கி ஐம்பத்தஞ்சு மினிட்ஸில் நூற்றி ரெண்டு நெய் பிஸ்கட் செய்யலாம். அதோட இருநூற்றி இருபது மினிட்ஸில் முழுசாக எட்டு நெய் பிஸ்கட் செய்யலாம். அப்படின்னா நமக்கு லாஸ்ட்டுன்னு பார்த்தா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா பதினெட்டு பைசா. ஆக்சுவலாக மேக்ஸ் ரொம்ப ஈஸியாகல. அங்கிள் அங்கிள் அம்மா நீங்கள் இன்னும் ரெடி ஆகலையா? மாயம்மா மந்திரிச்ச பொடி கொடுத்திருக்காங்க, அதை தான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கலந்துக்க கூடாதுங்கிறதுக்காண்டி இப்படி பண்ணுறீங்களா? நீங்கள் நல்ல காரியத்தில் கலந்துக்க கூடாதுன்னு யாராவது சொல்லிக்காங்களா? இன்றைக்கு வரைக்கும் அதை யாரும் சொல்ல இல்லாமல் இந்த மாதிரி நல்ல காரியத்தில் முன்னால் நிற்க எனக்கு இஷ்டம் இல்லை. நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் உங்கள் அப்பாவை அன்றைக்கி லக்னோவுக்கு அனுப்பாமல் இருந்திக்கணும். அங்கே போனதால தான் அவளை பார்க்க வேண்டியிருந்தது. இதில் உங்களோட தப்பு எதுவும் இல்லை, எல்லாம் அவங்களோடது தான். என்னையும் உங்களையும் நடு தெருவில் நிற்க வச்சுட்டு அவ தானே அப்பாவை நம்மக்கிட்ட இருந்து கொண்டு போனா. வெக்கம் கெட்டவ. அப்பாவுக்கு மேரேஜ் ஆகிருச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு கூட மேரேஜ் பண்ணிக்கிட்டா. ஏன் எல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டிக்காக தாம்மா? உங்களை நீங்களே ஏன் தாழ்த்துக்கிறீங்க? அம்மா நீங்கள் தேவையில்லாமல் அந்த பொம்பளை பற்றி நினைக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க ப்ளீஸ். அவெல்லாம் உங்கள் கால் தூசிக்கு சமனாக மாட்டாமா? அம்மா இந்த கண்ணீருக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அம்மா இந்த கண்ணீரை அவ்வளோ மாதிரி கேவலமானவளுக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். அந்த விஷயத்த மறந்துடுங்க. நானும் மறக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணுறேன். அதெல்லாம் நினைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஊரில் உள்ளவங்களை நீங்கள் ஏன் நினைக்கிறீங்கம்மா? உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்களாம் வந்து செய்ய போகிறாங்க. அவங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போங்கம்மா. போதும்மா, அழாதீங்க. நான் மறந்துட்டேன். என் அம்மன் பெரியவன் ஆகிட்டாங்கிறத மறந்துட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் நீ என் விரலை பிடிச்சிட்டு நடப்ப, ஆனால் நான் இன்னைக்கு உன் கையை பிடிச்சிட்டு நடக்க போகிறேன். Hi hi. ஆமாம், உங்கள் அம்மாவும் அம்மனும் எங்கம்மா காணும்? இப்போ வந்துடுவாங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. இப்போ உங்கள் உடம்பு எப்படி இருக்கி? ஐயய்யா, இவங்களுக்கு என்னாச்சு? வாட்ட சட்டமாக நல்லா தானே இருக்காங்க. ஏய் என்னடி உளறிக்கிட்டீங்க? நேற்று இவளுக்கு மயக்கம் வந்துச்சுல, நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்லாமல் இருக்குமா? வாங்க ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அமன், ரிங்கை எடுத்துக்கோ. என்ன கையிலேயே வச்சுக்கிட்டீங்க, போட்டுடுங்க. அமன், போடு போடுப்பா. ஆமாம் ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் நெருப்பை அணைச்சிட்டோம்.